Hero.
Already செய்யும்னு ஒரு படத்தில் ஹீரோவாக நடித்தேன். இது எனக்கு ரெண்டாவது படம். இப்போ நான் இந்த படத்தில் வாய்ப்பளித்த AR Rajesh அவர்களுக்கும் டீம் மெம்பர் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் எங்களுக்கு முழு சப்போர்ட்டாக இருந்தது வந்து ஆடுகளம் முருகதாஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆடுகளம் படத்தில் காமெடியனாக இருந்திருப்பார் அவர் தான். அவரும் பாண்டிச்சேரி தான். அவர் நம்ம பசங்க, நம்ம ஊர் பசங்க, உங்களுக்காக நான் ஹெல்ப் பண்ணுறேன் சொல்லிட்டு மிக கம்மி குறைஞ்ச பட்ஜெட்ல எங்களுக்கு பண்ணி கொடுத்தாப்புல. அவருக்கு மிகப்பெரிய நன்றி. அவர் இல்லைன்னா இவ்வளோ பெரிய பேக் போனாக அவர் தான் இருக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து ஃபைனான்சியல் சப்போர்ட்டா திருவேங்கடம்னு சொல்லிட்டு திருத்தார் ஒருத்தர், அவர் தான். அவருக்கு எப்பயுமே நாங்கள் எல்லாருமே நன்றி கடனாக இருப்போம்னு இப்போ நான் சொல்லிக்கிறேன். காத்து கருப்பு கலை இதில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. யூடியூபர் எல்லாருக்குமே தெரியும். ஃபேமஸ் என்ன சொல்லிட்டு போகலாம், இஷ்டட்டா தலைவன் வேற மாதிரி. அது இல்லாமல் ஃபுட் சஃபாரி யூடியூப் சேனலில் சுப்பன் சொல்லிட்டு அவரும் இதில் இவங்கெல்லாம் காமெடியாக பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் பாண்டிச்சேரி ஆர்டிஸ்ட் மட்டும் ஒரு 10 பேர் இதில் லீடில் பண்ணியிருக்காங்க. மற்றவங்கெல்லாம் சரி. டெக்னீஷியனாக பார்க்க போனால் ஒர்க் பண்ண அனைத்து ஏடின்னு சொல்ல முடியாது, எல்லாமே எங்கள் தம்பிங்க தான். எல்லாருமே அண்ணன் தம்பியாட்ட தான் பழகிக்கிறோம். அவங்க இல்லைன்னா இப்போ படமே வந்திருக்குமான்னு தெரியல. ஸ்டென்ட்டா பிரசன்னான்னு ஒரு தம்பி ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவர் ஒர்க்கு அவர் கரெக்டாக பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். சீஃப் எடிட்டரா Raj Ganesh சொல்லிட்டு தலைவன் 1 மணிக்கு போய் கதவை தட்டினாலும் வந்துட்டீங்களாடாலாம் சொல்ல மாட்டேன், வாங்கன்னு தான் சொல்லுவார். அதே போல மனுஷன் சீஃப் எடிட்டரா Raj Ganesh, எடிட்டரா அசோக் குமார்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. கேமராமேன் வந்து சக்தி, டிஜே சக்தி பண்ணியிருக்காரு. அவர் ஒர்க்கு நல்லா இருக்கு. Music director JP Jass. தலைவன் எப்படின்னா, இன்னைக்கு போவோம் பார்த்துட்டு சொல்லிட்டு வரோம். ஆனால் நாளைக்கு ஒரு சாங் வேணும், அதுக்கான கதைக்களத்தெல்லாம் சொல்லிட்டு வரக்குள்ள வந்துட்டு மறுநாள் நாள் கால் பண்ணுவாப்புல காலைல, டேய் சாங் ரெடி வாங்க, டியூன் போட்டு வச்சிருப்பாரு. இதுக்கு ஏற்ற போல ரெடி. அதுக்கடுத்து ஒரு ரைட்டரை கூட்டி எழுதி சாங்லாம் எழுதிட்ட பிறகு கொடுத்துட்டு வருவோம். மறுநாள் நாள் சாங் ரைட்டரா வந்து பாருங்கடான்னுவாரு. மிகப்பெரிய support music director JP Jass. இப்போ போன வாரம் தான் ஒரு சாங் ரிலீஸ் ஆச்சு. ஆர்டர் போட்டால் வரும் ஃபர்ஸ்டான இந்த ஃபுட் டெலிவரிலாம் பண்ணுறாங்களே ஜொமோட்டோ ஸ்விக்கி, அவங்கள மீன் பண்ணி எடுக்கப்பட்ட சாங். அது எல்லாரும் கேட்க வேண்டிய சாங். ஓரளவுக்கு ரீச் இப்போதைக்கு கூடிய சீக்கிரத்தில் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன் அந்த சாங். அது இல்லாமல் நாளைக்கு ஒரு சாங் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு ரைட் தான்.